எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மற்றவர்களிடம் பேசும்போது இந்த விஷயத்தை கவனியுங்கள். பாருங்களேன், நம்ம ஒரு நாள்ல நிறைய பேர்கிட்ட பேசுறோம். நம்ம கிட்ட பேசுறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு துவனியில பேசுறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம எப்படி அவங்க பேசுற விஷயத்த பிடிச்சிக்கிறது, அதாவது கிராஸ்ப் பண்றது, இதுல ஒரு டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணா நமக்கு நல்லா இருக்கும். பாருங்களேன், சில பேர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அவங்க என்ன சொல்ல வந்ததை சொல்லிடுவாங்க, உள்ளது உள்ளபடி சொல்லிடுவாங்க. சில பேர் நம்மகிட்ட பேசும்போது கோபமாக தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ள நல்ல எண்ணம் இருக்கும், ஆனால் கோபமாக தான் நம்மகிட்ட அதை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஹிண்ட்டு தான் கொடுப்பாங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுமா அப்படின்னுவாங்க. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம வந்து அவங்களோட இன்டென்ட் என்னன்னா, அவங்க என்ன நினைக்க வராங்க, என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கிராஸ்ப் பண்ண தெரிஞ்சா நல்லது. இதுக்கு நான் ஒரு எல்லா நல்ல எக்ஸாம்பிள் சொல்ல போறேன். எங்க அப்பா வந்து செம கோவக்காரர். ரொம்ப சின்ன விஷயத்த கூட கோபமாக தான் சொல்லுவார். எனக்கு எங்க அப்பாவை தெரியுன்றதுனால அவர் கோவப்பட்டு சொன்னா கூட நான் வெளியே வந்து யோசிச்சு பார்ப்பேன், அவர் என்ன சொல்ல வந்திருப்பாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதுக்குள்ள இருக்கிற ஒரு நன்மை எனக்கு புரியும். இதுக்கு அவர் நேரடியாகவே அன்பாவே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரோட நேச்சர் அது. கோபமாகவே பேசி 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 பழகிட்டாரா, அவருக்கு மாற்றிக்கவே முடியல. எங்கள் அப்பா மாதிரி ஆளுங்க எப்படின்னா, நான் நன்மை நிறைந்தவன் தான், ஆனால் நான் இப்படி தான் சொல்லுவேன், நீங்கள் தான் அதுக்குள்ளே இருக்கிற நன்மையை புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி பேசுவார். நான் அவங்க பையனாக இருக்கிறதுனால நானும் அப்படி தான் இருந்தேன் சின்ன வயசுலலாம். நான் வந்து காரசாரமாக பேசிடுவேன், எல்லாம் பண்ணிடுவேன். ஆனால் எனக்குள்ளே ஒரு நன்மை இருக்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படி இருந்தேன் நான். இப்போ உலகம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் டைம் இல்லை. நீங்கள் நல்லவரா கெட்டவரா, நீங்கள் வேணும்னே சொல்கிறீங்களா, கோவத்தில் சொல்கிறீங்களா, இதெல்லாம் கண்டுபிடிக்க டைம். அப்போது நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நல்லவர்களாக இருந்து சொல்ல வந்ததை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னால் நல்லது. அப்போ தான் நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா நான் மாற்றிக்கிட்டேன், இது ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. எதுவுமே கோவமாக சொல்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. அன்பாக தான் சொல்லணும், சிம்பிளாக தான் சொல்லணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லணும். இப்படி யோசிச்சு பாருங்களேன். அதாவது யார் எப்படி வேணா பேசுவாங்க, நம்ம போய் அவங்க எப்படி பேசணும்னு கிளாஸ் எடுத்துன்னு இருக்க முடியாது. ஆனால் அவங்களோட இன்டென்ட் என்ன, அவங்களுடைய உள் அர்த்தம் என்ன, என்ன சொல்ல வராங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா இருந்தால் பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்ல போறேன்.
நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சீனா வீழ்ச்சி அடையும், மிக விரைவில் வீழ்ச்சி அடையும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகே, அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஒரு கமெண்ட் செக்ஷனில் என்ன கமெண்ட் வந்ததுன்னா, சைனா உழைக்கிற மாதிரி உலகத்தில் வேற எந்த நாடும் உழைக்கிறது கிடையாது, உழைக்கிறவன் விழ மாட்டான். ஓகே, இது ஒரு கமெண்ட்ல ரொம்ப நீளமாக ஒரு பதிவு இருந்தது. நம்ம உழைக்கிறவன் விழுந்துருவான்னு எங்கேயுமே சொல்லலை அந்த வீடியோவில். நம்ம எப்படி சைனா விழுவாங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நாடகத்தோட டிசைன் நமக்கு தெரிஞ்சதுனால. நாடகத்தோட டிசைன் என்ன சொல்றதுன்னா, எண்ணம் சொல் செயல் மூலமா நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம நல்லா இருப்போம். எண்ணம் சொல் செயல் மூலமா அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா நம்ம விழுந்துருவோம். இந்த விஷயத்துல சைனா வந்து ரெண்டாவது ரகம். உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுமே இவங்ககிட்ட இருந்து பிரச்சனை தான் அனுபவிக்கிறாங்க. ஜப்பானுக்கு பிரச்சனை, சவுத் கொரியாவுக்கு பிரச்சனை, பிலிப்பைன்ஸ்க்கு பிரச்சனை, தாய்வானுக்கு பிரச்சனை, நமக்கு பிரச்சனை. இப்போ பாகிஸ்தானில் வந்து காசுலாம் கொடுக்குறான்னு வச்சுக்கலாம், பாகிஸ்தானை வேற ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்காவில் பாருங்க, கடன் கொடுத்து கடன் கொடுத்து ஒரு போர்ட் அவங்க எடுத்துட்டாங்க. அங்கே ரஷ்யா கிட்ட கூட பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. இப்படி உலகம் ஃபுல்லாக டக் ஆஃப் வரையே பண்ணிட்டு இருக்கவங்க எப்படி நல்லா இருக்க முடியும்? அடுத்தவனை காயப்படுத்திக்கிட்டே இருந்தா இவன் மட்டும் நல்லா இருப்பான்றது வந்து இயற்கையோட நீதியே கிடையாது. இதனால விழுவாங்க நம்ம வீடியோல சொல்றோம். அப்படின்னா என்ன, நம்ம கிளியரா இருக்கும். அந்த கமெண்ட் செக்ஷன் படி நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, உழைக்கிறாங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அது கரெக்டு தான், நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. உழைச்சவன் நல்லா தான் இருப்பான். ஆனா உழைக்கிறது எப்படி உழைக்கிறோன்றதை பொறுத்து இருக்கு. புரியுதுங்களா? நான் மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு உழைக்கிறவன் வந்து லாங் ரன்ல நல்லா இருக்க மாட்டான். இது தர்மம் அப்படி பேசும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, இவங்க கூட சண்டைக்கெல்லாம் போக மாட்டோம். ஓம் சாந்தி, thanks and வெல்கம்னு அடிச்சு விட்டு போயிட்டே இருப்போம். நம்ம எதுக்கு நம்ம கான்ட்ராக்ட் பண்ணணும், எதுக்கு நம்ம போய் சண்டை சச்சரவெல்லாம் பண்ணணும்? புரியுதுங்களா? அவங்க அந்த ஹோல் வீடியோ பார்த்துட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு இதுன்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. சந்தோஷம், வீடியோ பார்த்தாங்க, ஒரு கருத்து தெரிவிச்சாங்க, சந்தோஷம், அவ்வளோதான். இதை நம்ம வந்து பெருசுப்படுத்துறது வந்து நமக்கு நல்லது கிடையாது. நான் அதை பண்ண மாட்டேன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா, டிஸ்கஷன் பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். டிஸ்கஷனில் என்ன ஆகும்னா, நான் சொல்கிற ஒரு 10 பாயிண்டில் நீங்கள் ஏதாவது 4 விஷயம் எடுத்துப்பீங்க, நீங்கள் சொல்கிற ஒரு 10 பாயிண்டில் 4 விஷயம் நான் எடுத்துப்பேன். இது டிஸ்கஷனில் வரக்கூடிய நன்மை. ஆர்கியூமெண்ட்ல என்னென்னா, நான் ஒரு சைடு நிற்கிறேன், நீங்கள் வேற ஒரு சைடில் நிற்கிறீங்க. நான் என் கருத்து சொல்லும் போது, ஓஹோ இதுவா உன் கருத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்கருத்தை யோசிச்சுட்டு இருப்பீங்களே சொல்ல நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்க. இதே தான் நீங்கள் பேசும்போதும். அப்போ என்னன்னா, argument time waste, energy waste, ஏன் உறவே கட்டாயிடும். டிஸ்கஷன் அப்படி இல்லை. ஸோ நான் வந்து எங்கேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு போகவே மாட்டேன். உங்கள் கருத்து நீங்கள் வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நல்லா இருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
புரியுதுங்களா? இது ஒன்று. இனி ஒரு சம்பவம் சொல்ல போகிறேன். இது நம்ம என்ன போல் வாழ்வு நிறைய சீரீஸ் நடத்தின்னு இருக்கோம், நீங்கள் பார்க்குறீங்க. அதில் வந்து ஒரு விஷயம் என்ன போட்டிருந்தோம்னா, ஒரு வீடியோவில் நல்லது செய்தால் நல்லது செய்யுங்க, அது இப்போவே செய்யுங்க அப்படின்னு போட்டிருப்போம். அதுக்கு ஒரு கமெண்ட், இது வந்து அந்த தம்பி பண்ணுறாரு இல்லையா, அவருக்கு வந்த கமெண்ட்டு. அவருக்கு என்ன கமெண்ட் வந்ததுன்னா, நல்லதும் நல்ல நேரம் பார்த்து தான் பண்ணணும், பெரியவங்கன்னா நல்ல நேரம்னா சும்மாவா கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் கல்யாணம் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 4 நட்சத்திரம்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க, யார் வேணான்னா. ஆனால் பொதுவாக பாக்கி எல்லா நல்ல விஷயத்துக்கும் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஆப்ரேஷன் தியேட்டருக்கு ஒருத்தர் கூப்பிட்டு போனாங்க, 10 நிமிஷத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும். அந்த டைம் ராகு காலம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆப்ரேஷன் வேணான்னு வைங்களேன். உயிரை காப்பாற்ற வேண்டிய இடத்துல நீங்கள் 4 நட்சத்திரம் நேரம் இதெல்லாம் பார்க்குறீங்களா என்ன? அங்கே உயிர் தானே முக்கியம். இப்போ பண்ணுங்க டாக்டர்னு சொல்லுவீங்க கரெக்டாக. அப்போ ராகு காலம் கேதுவா இதுவா அப்படியே பார்க்குறோம், எம கட்டமா நான் பார்க்குறோம். இல்லை இல்லை, நான் என்னோட அனுபவம் சொல்கிறேன் பாருங்களேன் இந்த விஷயத்தில். நல்ல காலத்துக்கு கெட்ட காலத்துக்கெல்லாம் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வழியாக எனக்கு வந்து ஒரு ஜட்ஜு அறிமுகமானார். அவர் வந்து என்கிட்ட, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வேணும்ப்பா, ரெடி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டார். நான் பண்ணித்தரேன் சார் என்ன. அப்புறம் ஒரு வாரம் ஓடிடுச்சு. அப்புறம் சொன்னார், என்னங்க கம்ப்யூட்டர் பண்ணித்தரேன்னு சொன்னால் பண்ணியே தரலான்னு. சார் நீங்கள் கோட்டும் கேட்கல, ஒன்றுமே கேட்கல, சும்மா வாய் வழியாக தான் சொன்னீங்க. இப்போ நல்லதாக பார்த்து ஒன்று சொல்லுங்களேன். நான் கோட்டும் கொடுத்துட்டேன். இந்த அமௌண்ட் ரெடி, ஓகே பண்ணிடுங்கன்னாரு. அப்போவும் அது 2-3 நாள் போயிடுச்சு. அப்புறம் கேட்டேன்னா அங்கே திரும்பி பண்ணல அப்படின்னாரு. இல்லை சார், நாங்களாம் அப்படி பண்ண மாட்டோம் சார், 50% அட்வான்ஸ் கொடுக்கணும் சார், நாங்கள் பொருளை கொடுத்தோன்னா இனியும் 50% நீங்கள் கொடுக்கணும், இப்படி தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு. பா நான் ஜட்ஜுப்பா, நீ கொண்டு வந்து இறக்கிட்டு காசு வாங்கிட்டு போயினே இரு அப்படின்னாரு. அப்படி நான் ஒர்க் பண்ணுறது இல்லை சார்ன்ட்டேன். என்னப்பா என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு. அப்படி இல்லை சார், இது இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இல்லை இல்லை, நீ கொண்டு வந்து இறக்கிடு, அடுத்த செகண்ட் காசு வாங்கிட்டு போயிடுன்னாரு. என் மாமாட்ட சொன்னேன், ஜட்ஜுரா கண்டிப்பாக கொடுப்பாரு, ஏன் கவலைப்படுற அப்படின்னாரு. கடைசியாக கொண்டு போய் புது சிஸ்டம் கொண்டு போய் இறக்கி வச்சிட்டேன். அவருக்கு பிடிச்சிச்சு. காசு எடுத்து கொடுக்கும்போது அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு நான் காசு தர மாட்டேன்ட்டான். அப்போ நான் கேட்டேன், வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் ஒரு புது பொருள் வரலாம், என் வீட்டுக்கு காசு வரக்கூடாதா? உங்ககிட்ட நான் சொல்லி தானே சொன்னேன், நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொன்னேன், ஜட்ஜுன்னு 1000 கதை சொன்னீங்க, இன்னைக்கு பொருள் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க, நீங்கள் காசு தரல, நான் எந்த கோர்ட்டுக்கு போய் உங்க கூட சண்டை போட்டு இந்த காசு நான் வாங்குறது? இதனால தான் சொன்னேன் நான் உங்களை நம்ப மாட்டேன்னு சொன்னேன். அவர் வந்து அவமானத்தில் தலை குனிஞ்சிட்டார். அடுத்த நாள் காலம்புற சனிக்கிழமை வீட்டுக்கு வந்து காசு கொடுத்துட்டு போனார். அவர் நல்லவர் தான், நான் கெட்டவர் தான் சொல்லலை. அப்போ இந்த 4 நட்சத்திரம்லாம் பேசுறது என்னதுக்கு அர்த்தம்? அப்போ அவர் என்ன சொல்லிக்கணும், வெள்ளிக்கிழமை நாங்கள் பொருள் வாங்கிப்போம் தம்பி, நாங்கள் காசு தர மாட்டோம்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம கொண்டு போய் பொருளை இறக்கியிருப்போம். ஓகே அவர் சொல்லிட்டாரு, பெரியவர் சொல்லிட்டாரு, ஓகேன்னு சொல்லியிருக்கலாம். பொருள் வாங்கி வைக்கிற வரைக்கும் இந்த பேச்சே வரல. வாங்கி வச்சதுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை டைலாக்லாம் பேசுறது என்ன அர்த்தம் இருக்கு?
வெள்ளிக்கிழமை இவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி வந்தா அப்போ யார்கிட்ட காசு கேட்பாங்கல்ல, அப்போ கொடுப்பாங்கல்ல, கொடுக்குறவங்க கொடுப்பாங்கல்ல. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு எனக்கு வெள்ளிக்கிழமைங்க நீங்கள் நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அங்கே ஒரு சர்வீஸ் எடுத்துக்கிறீங்களா? கரெக்டா? ஸோ அதனால நம்ம பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அந்த தம்பிக்கு கமெண்ட்ல அப்படி வந்தது. அப்போ அந்த தம்பி என்ன கேட்டார்னா, அண்ணா நான் இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னா, அதனால ஓம் சாந்தி, thanks and welcome போட்டு விட்றோம், அவ்வளோதான். இதுக்கெல்லாம் விளக்கெல்லாம் கொடுத்துன்னு இருக்காத. ஓகே, நம்மளும் சொல்றோம், இந்த கல்யாணம் காட்சியெல்லாம் வந்து நல்ல நாள் பார்த்து பண்ணிக்கோங்க தான் நம்மளும் சொல்றோம், வேணான்னு சொல்லலை. சில இடங்கள்ல வந்து டிசிஷன் எடுத்தே ஆகணும். அங்க வந்து நாலு நட்சத்திரம் பார்க்காதீங்கன்றது தான் நம்மளுடைய மெசேஜே. சரியா? ஸோ இதெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தா நல்லது. ஸோ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன, மக்கள் பேசும்போது அவங்கவுங்க ஸ்டைலில் தான் பேசுவாங்க. சில பேர் கோபமாக பேசுவாங்க, சில பேர் அன்பாக பேசுவாங்க, சில பேர் மறைமுகமாக பேசுவாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்களோட இன்டென்ட் என்ன, அவங்களோட உள்ளிருப்பு என்ன, அவங்க என்ன நினைச்சு பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்க தெரியணும். அந்த சக்தி நமக்கு இல்லைன்னா பிரச்சனை தான். அதுக்கு தான் நம்ம இந்த அஷ்ட சக்திகளெல்லாம் வளர்த்துக்கணும். பரமாத்மா கூட நேத்து வாணியில என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஒரு சக்தி இருக்கு, ஒரு சக்தி இல்லை அப்படின்றது வந்து ஒரு வீக்னஸ் தான். அஷ்ட சக்திகளும் நிறைய பெற்றிருக்கணும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? நம்ம ஆத்மா நல்ல சக்தி வந்ததுன்னா உங்க மனசுல என்ன இருக்குன்னு வரைக்கும் நம்ம ஸ்டடி பண்ணிட முடியும். சரியா? இனிமே நீங்க இந்த ஒரு ஃபார்முலாவா வச்சுக்காங்க. யார்கிட்ட பேசினாலும் அவங்க என்ன மாதிரி பேசினாலும் சரி, அவங்க இன்டென்ட் என்னன்னு மட்டும் பாருங்க. இன்டென்ட்னா அவங்களுடைய உள்ளிருப்பு, நான் மனசுல என்ன நினைக்கிறாங்க. கோபமா ப்ரெசென்ட் பண்ணுவாங்களா இருக்கும். அப்புறம் நான் ஒருத்தர் வந்து இப்படி சொல்லுவார், நாடே உருப்பு இல்லைங்க, நாடே கெட்டு போச்சுங்க அப்படின்னு. காரணம் அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, லஞ்ச லாவணி ஜாஸ்தியா இருக்கு, அது சரியான நாடு நல்லா இருக்கும். அவருக்கும் என்னன்னா நாடு நல்லா ஆகணுன்றதான் எண்ணம். அந்த ஆதங்கத்தை அப்படி பேசுறாரு. நாடு உருப்படாதுன்னு சொல்றதெல்லாம் எப்படின்னா உருப்படணும், ஆகாம இருக்கேன்னு வருத்தப்படுற அந்த ஆங்கிள் சொல்றாரு. அதுதான் அதோட இன்டென்ட். ஸோ நம்ம வந்து இன்டென்ட்டை புரிஞ்சுக்கணும். சரியா? யார் ஒருத்தருக்கு யார் எப்படி பேசினாலும் அதோட இன்டென்ட்டை மட்டும் எடுத்துக்க முடியுதோ, கரெக்டாக புரிஞ்சுக்க முடியுதோ, அவங்க ரொம்ப கிளியரா இருப்பாங்க. ஓகே, ஒரு தகவல், ஒரு முயற்சி பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம். அதாவது ஒரு சகோதரர் கூப்பிட்டு இருந்தாரு. கூப்பிட்டுட்டு எனக்கு வந்து ராஜயோகம் கற்றுக்கணும் அப்படின்றாரு. அவர்கிட்ட வந்து ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது. அவர் வீட்டு பக்கத்தில் சென்டர்ன்றது 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. ஸோ சென்டருக்கும் போய் கற்றுக்க முடியாது, ஸ்மார்ட் ஃபோனும் கிடையாது. அப்போ இவர் என்ன சொன்னார், நான் ஃபோன் பண்ணால் யாராவது எனக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ இதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிகிட்ட நான் பேசியிருக்கேன், நேற்று பேசியிருக்கேன். அவங்க இனிமேல் டீட்டெயில் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஐவிஆரில் ஒர்க் ஆகும். அப்படின்னா என்னென்னா, ஒரு ஃபோன் நம்பர் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த ஃபோன் நம்பரை நம்ம இது கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி welcome message ஒன்று வரும். ராஜயோக 7 நாள் கோர்ஸ் வந்து கற்றுக்க வந்ததுக்கு நன்றி, ஹூ ஆம் ஐ, நான் யார், அந்த பாடத்தை தெரிந்து கொள்ள எண் 1 அழுத்தவும். அடுத்து வந்து 3 உலகங்கள், அதை பற்றி பாடத்தை தெரிஞ்சுக்க 2ஆம் நம்பரை இது பண்ணுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் காட் எண் 3 அழுத்தவும் அப்படின்னு மெசேஜாக வரும். 1 அமுக்கிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு பாடத்தில் வந்து ஹாஃப் அன் ஹவர் வந்து ஆடியோவாக கேட்கும், இவங்க கேட்டுக்கலாம். இவங்க வந்து அவங்க சாதாரண ஃபோன் வந்து கால் பண்ணிக்கலாம், லேண்ட்லைன் ஃபோன் வந்து கேட்டுக்கலாம், இது பண்ணலாம். ஒரே டைமுக்கு வந்து 5 பேரை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு ரேட்டெல்லாம் சொல்லலை. இப்போது இன்றைக்கி நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா இன்றைக்கி வரும் அவங்க ரேட்டெல்லாம். அது கட்டுப்படி ஆகுமான்னு பார்க்கணும். உடனே இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணலாம். இது எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த பட விளக்கெல்லாம் கொடுக்குறீங்கள, நீங்கள் சென்டருக்கு வாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்களே, அங்கே எல்லாம் சொல்லலாம்னா என்ன மாதிரி ஃபோன் வச்சுருக்கீங்கன்னு கேட்டால், என்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன்லாம் இல்லைங்க, டச் ஃபோன் தாங்க இருக்குன்னு சொன்னவங்களுக்கு டக்குன்னு இந்த நம்பர் அடிங்க, இப்போவே அடிங்கன்னா அடித்தாங்கன்னா உடனே போவோம். நம்பர் 1 அமுக்குங்கன்னா உடனே நீங்கள் கேட்டு அப்படியே போவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அப்புறம் நீங்கள் நியரஸ்ட் சென்டருக்கு வாங்க, ஸ்மார்ட் ஃபோன் வாங்கும்போது நீங்கள் வீடியோலாம் கேட்டுக்கங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். இதுக்கான முயற்சி எடுத்திருக்கோம். இது பக்கத்தில் வரும்போது நான் கொஞ்சம் தெளிவான விளக்கங்களெல்லாம் நான் கொடுக்குறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.